Okay, hi, good evening Qatar மக்களே அண்ட் ஸ்ரீலங்கா மக்களே, இந்தியா, நேபாளு, பாகிஸ்தான், பிலிப்பைன்ஸ், கூடுதலாக எல்லா நாட்டு மக்களுக்கும் வணக்கம். நான் வந்து இன்றைக்கு வந்து சும்மா ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் வந்து, அந்த இப்போ நாங்கள் ஊர்லேருந்து வந்து புதுசாக ஒரு 4-5 மாதம் இருக்கிறாக்கள் வந்து கொஞ்சம் டிப்ரெஷனாக இருப்பாங்க, தூக்கம் இருக்காது. மற்றது இங்கே இருக்கிறவங்க வந்து இப்படி இப்படி வெளியில் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. இரவில் நித்திரை வராது, ஒரே எந்த நேரம் ஃபோனுகளோடு இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கான ஒரு சின்ன பதிவு. நாங்கள் வந்து எவ்வளோ வேலை செய்கிறோம், கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம். அதுக்கு வந்து கட்டாயம் எங்களுக்கு ஒரு கட்டாயம் 6 மணி நேரம் உறக்கம் தேவை. எங்களுக்கு உறக்கம் வந்து ஸ்லீப்பிங் தேவை. அதனால் கூடுதல் அளவுக்கு வேலை முடிஞ்சு வந்தோடனே உங்களோட நீங்கள் இருக்கிற ஏரியாவில் இப்படி ஏரியா இருக்கும், வாக்கிங் போகிறதுக்கு ஒரு ஏரியா இருக்கும். அதுகெல்லாம் போய் உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு 1 ஹவரோ அரை ஹவரோ வடிவாக நடந்து போங்க, கை விசக்கிட்டு போங்க. இல்லை பெருசாக ஒன்றும் செய்ய தேவையில்லை, நடந்து போய் வந்தாலே காணும். நல்லா கையை விசக்கி கொண்டு நடந்து போய் வந்தீங்கன்னா இரவில் நல்ல தூக்கம் வரும். காலையில் எழும்பி வடிவாக வேலைக்கு போகலாம். அப்படி இல்லாட்டி புதுசாக வந்தாக்கள் கொஞ்சம் பழகுறதுக்கு 2-3 மாதம் இருக்கும். அப்போ ரூமில் பிரச்சனை வரும், நிரம்ப இசுவல் வரும், சாப்பாட்டு பிரச்சனைகள் இருக்கும், சாப்பாடு ஒத்துக்கொள்ளாது. அப்படியான இதுகளுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ண பாருங்கள். வந்த புதுசில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இல்லைன்னு இல்லை. நானும் கூட அப்படி தான். ஒரே ஃபோனோட இருக்க, ஃபோன் தலையடி இருக்கும், ஃபோன் இஷ்யூ இருக்கும். அப்படியான இதுகளை வந்து நீங்கள் தவிர்த்து நல்லா நல்ல மாதிரி உழைச்சி நல்லா முன்னுக்கு வரும். நீங்கள் ஊர்லேருந்து வரும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க, எல்லார்கிட்ட வட்டிக்கு மாறி இல்லாட்டி இருந்த சாமான்களை விற்று, இருந்த பொருட்களை விற்று வந்திருப்பீங்க. நொந்து நூலாகித்தான் நாங்கள் ஒரு அயல் நாட்டுக்கு வருவோம். மற்றபடி நல்லா இருக்கும்போது இப்படி யோசிக்க மாட்டோம். நொந்து நூலாகி நூலிசாகி ஒரு ரூபா காசு கையில் இல்லையன்ற கட்டக்கரையில் தான் குடும்பத்தை காப்பாற்றணுமென்ற சூழ்நிலைக்கு தான் எல்லாரும் தள்ளப்பட்டு இங்கே வாரது. ஸோ வர்ற நண்பர்கள், நண்பிகள், அம்மா மேர், அக்கா மேர், எல்லாரும் எல்லா நாட்டுக்காருக்கும் தான் சொல்லணும். நம்மளை பொதுவாக கட்டாரில் வந்து வேலை செய்கிறது தங்கள் குடும்பத்தைக்காண்டி, தங்களுடைய வியர்வையை தங்களோட குடும்பத்துக்காண்டி செலவழிக்கிற ஒவ்வொரு ஜீவனுக்காண்டி தான் இந்த கதையை சொல்கிறேன். கட்டாரில் வந்து நான் தேடி பார்த்த மட்டில் 33 தொடக்கம் 35 லட்சம் மக்கள் தான் கட்டார் மக்கள். மிச்ச மக்கள் வந்து ஏனைய நாட்டு மக்கள். ஏனைய நாட்டு மக்கள் தான் கூட இருந்து எல்லாருமே தொழில் வாய்ப்புக்காண்டி இங்கே வந்து வேலை செய்து நல்ல மாதிரி இருக்கிறோம். அப்போ நீங்கள் வந்து வந்த நீங்கள் ஒரு 2 வருஷம் எக்ரிமெண்ட்டில் வந்திருப்பீங்க. நல்ல மாதிரி உழைச்சி சந்தோஷமாக போங்க. சும்மா ரூமுகளில் சண்டை பிடிச்சி மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் உங்களோட கவனங்களை திசை திருப்புங்க. நீங்கள் ரூமில் உங்களுக்கு பிரச்சனை வருதுண்டா உங்களோட ஃபோக்கஸை வந்து நீங்கள் டக்குன்னு மாற்றுங்க. இப்படி வாக்கிங் போங்க, அப்படி இல்லாட்டி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த பக்கத்துக்கு போங்க. ஒரு சில பேருக்கு பாட்டு பிடிக்கும், சில பேருக்கு ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும். இப்போ இங்கே எங்களோட ஏரியாவில், இப்போ நான் இருக்கிற இடத்துக்கு அங்கால ஏரியாவில் கிரவுண்ட் இருக்குது, கிரிக்கெட் கிரவுண்ட். கிட்டத்தட்ட இந்த லைனுக்கே ஒரு 10 கிரவுண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பிச் அடித்தபடி இருக்குது. அதில் வந்து நாங்களே பேட் பால் எல்லாம் கொண்டு வந்து விளையாடலாம். இல்லாட்டி சும்மா இருந்து பந்தை கொண்டு வந்து வச்சு அடித்து விளையாடலாம். எங்களோட உடம்பு களைச்சிதுன்னு சொன்னால் சரியான உறக்கம் வரும். அதனால் இப்போ நீங்கள் அப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடுங்க. மற்றது இந்த ஆன்லைனில் எல்லாம் எடுத்து கேட்பாங்க, உங்களுக்கு உடம்பு குறைக்க போகிறீங்களா, கூட்ட போகிறீங்களா, சரியான உறக்கம் இல்லையா, உங்களுக்கு அட்வைஸ் தரோம் என்று சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அவங்களோட கதைகள் எல்லாத்தையும் நீங்கள் மைண்டில் போடாமல் உடற்பயிற்சி செய்கிறது வந்து இவ்வளோ நல்ல மட்டும் சின்ன வயசுலேயே இருந்தே சொல்லி தருவாங்க, ஸ்கூல் தொடக்கம் இப்போ மட்டும். இப்போ நான் இன்றைக்கு ஒரு சம்பவம் பார்த்து நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் உடற்பயிற்சி எதுவும் இல்லை, வீட்டில் இருந்து நாங்கள் தர கொமெண்டை நீங்கள் தாங்க தர இதில் கற்றுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இதை நாங்களே செய்யோமே, சின்னலேருந்து ஸ்கூலில் சொல்லி தரது, நர்சரிக்கு போய் சொல்லி தருவினோம், பள்ளிக்கூடம் போய் சொல்லி தருவினோம், நம்மளை அதை எல்லாருக்குமே சொல்லி தரது. அப்படி உங்களுக்கு தெரியாத விஷயம் வந்து சொன்னால் உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் டாக்டர் இருப்பார். அப்படி இல்லாட்டி உங்களோட அரசாங்க வைத்தியசாலையில் டாக்டர்கிட்ட போய் ஆலோசனை கேளுங்க. இப்படி எனக்கு பிரச்சனை, எனக்கு தூக்கம் இல்லை, எனக்கு இப்படி இவ்வளோ இவ்வளோ ஃபைன்கள் இருக்குது, நேரி ஃபைன், பைக் ஃபைன் எல்லாமே இருக்குன்னா நீங்கள் அவருக்கு சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் தருவார். எனக்கு சுகர் இருக்குன்னா சுகருக்கு சொல்லுவார், என்னென்ன கறிகளை தவிருங்க, என்னென்ன மரக்கறிகளை சாப்பிடுங்க, என்னென்ன மாக்களை தவிருங்க என்று சொல்லி அவர் அட்வைஸ் தருவார். அந்த அட்வைஸை வந்து நாமளே நாங்கள் அதை வந்து பயன்படுத்தலாம். நாங்கள் கேட்டுட்டு இந்த காதில் கேட்டால் அந்த காதில் விடுவோம். அப்படி இல்லாமல் நீங்கள் அதை வந்து கண்டினியூவாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சரி எதுவும் டவுட் இருக்கும்னு சொன்னால் யூடியூப்பில் போய் அடிங்க, இப்படி இந்த வருத்தத்துக்கு என்ன செய்தால் நல்லா. இப்போ தானே யூடியூப்பில் என்ன அடித்தாலும் பெறும். நீங்கள் இந்த தேவையில்லாத விஷயங்களை தேடுறதில் விட்டுட்டு நல்ல விஷயங்களை, நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இப்போ நான் எல்லாம் கட்டார் வந்து யூடியூப் தொடங்குறதே யூடியூப்பை பார்த்து தான் தொடங்கினேன். யூடியூப்பை பார்த்து அதில் என்னென்ன மாதிரி போக சொல்லியிருக்கிறாங்களோ அதை எல்லாத்தையும் மைண்டில் எடுத்து தான் நான் தொடங்கினேன். அதே மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள். இப்போ எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, நான் வந்து ஓஎல் படிச்சுட்டு ஏஎல் படித்து கொண்டு இருக்க நாட்டில் யுத்தத்தால் ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நடந்ததால் நான் என்னுடைய படிப்பை தொடரலாமல் போயிட்டுது. இப்போ இங்கே வந்து நான் அந்த எனக்கு கிடைக்கிற டைமை நான் வந்து சரியாக நான் பயன்படுத்துகிறேன். ஆன்லைன் கிளாஸ், ஜூம் கிளாஸ் போகிறேன் நான். அதில் தான் இங்கிலீஷ் கற்றுக்கொண்டு இருக்கிறேன். இங்கிலீஷ் கற்றுக்கொண்டது நல்ல விஷயம். நம்ம பிரச்சனையை நாமளே போயிட்டு ஒரு பிரச்சனை என்று சொல்லலாம். நாங்கள் இங்கிலீஷ் தெரியாமல் இன்னொருத்தனுக்கு ஒரு பிரச்சனையை சொல்ல போக அவன் வந்து மூன்றாவது நபர் வந்து இன்னொரு மாதிரி அந்த விஷயத்தை கொண்டு போய் சொல்லுவான். அவன் அது அவனில் பிள்ளையும் இல்லை. ஏனென்றால் நம்ம மொழி வந்து அவனுக்கு தெரியாது. நாம் சொல்கிறதுல கொஞ்சத்தை எடுத்து அவன் தன்னுடைய மொழியாக போட்டு அங்கே சொல்லிக்கல, பெரிய ஆஃபீஸருக்கு சொல்லிக்கல, நாம் சொல்கிற கதை வந்து திரிவுபடுத்தப்பட்டு வேறு கதையாக போகும். அதனால் நீங்கள் வந்து ஃப்ரீ டைமில் இங்கிலீஷ் அதில் கற்றுக்கொள்ளுங்க. அப்படி நிறைய நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்களுக்காண்டி எங்களை நேரத்தை நாங்கள் செலவழிக்கிறோம். நான் இங்கே வந்தது எனக்கு ஒரு சரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். நான் சரியான விஷயங்களை கற்றுக்கொள்கிறேன். சரியாக சரியாக சந்தோஷப்படுறேன். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். எனக்கு இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை தந்ததுக்கு. நான் கூட யோசிச்சேன், நான் ஏன்டா எனக்கு இப்படி எல்லாம் நடக்குதுன்னு. ஆனால் என்னத்துக்காண்டி நடந்ததுன்னு இப்போ உணர்றேன். நான் என்னுடைய லைஃப்பில் உணர்றேன். இந்த உணர்வு வந்து நான் இனி சாகும் மட்டும் என்னோட பிள்ளைகளுக்கு நான் ஒரு வழிகாட்டியாக இருப்பேன். இப்போ என்னோட பிள்ளை வந்து இப்படி வளர்ந்து வரையக்குள்ள படித்து முடிச்சு போய் அப்போ நான் அடுத்த கட்டம் போக போகிறேன்டா, நான் வந்து அவனுக்கு அட்வைஸ் சொல்லக்கூடிய அளவில் இருக்கிறேன். தம்பி இப்படி போனியண்டா, இப்படி போனியண்டா இந்தந்த பிழை வரும், இந்தந்த விளைவுகள் வரும், அதனால் அதுகளில் போகாது. நார்மலாக உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு பைக் எடுக்க போகிறாருன்னு எங்கள் மகன் வந்து கேட்குறாரு, அப்பாட்ட, அப்பா நான் லீஸில் பைக் எடுக்க போகிறேன். இப்போ நான் கூட எடுத்தேன். நான் லீஸில் பைக் இல்லையே. எனக்கு நான் முதல் முதல் சம்பளம் வேலை செய்து 1.5 லட்சம் ரூபா கட்டி அப்பாச்சி மோட்டர் சைக்கிள் எடுத்தேன் நான் என்னுடைய சொந்த காசில். அப்போ நான் வேலையை இருந்து மாதம் மாதம் கட்டிட்டு போனேன். ஆனால் அப்போ எனக்கு அதை சொல்லித்தரத்துக்குரிய பக்குவத்தில் எனக்கு யாருமே இல்லை. அதனால் நான் என்ற பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பேன், தம்பி இந்த பைக் எடுக்கிறதால உனக்கு நீ ரெடி காசுக்கு எடுக்கிறதுக்கு இவ்வளோ முடியும், கட்டி முடிய இவ்வளோ முடியும். அப்போ எங்களுக்கு சிம்பிளாக இருக்குது. மாதம் மாதம் 20,000 தானே வர போது கட்டலாம்னு நாங்கள் நினைப்போம். ஆனால் அந்த அந்த காசு கட்டுற நேரத்தில் நமக்கு சப்போஸ் ஒரு ஆக்சிடெண்ட்டோ எங்களோட வேலையோ ஏதாவது ஒரு இஷ்யூ வந்தால் அந்த காசை வந்து நாங்கள் கட்ட இல்லாமல் போயிடும். கட்ட இல்லாமல் போனால் 2 மாதம் பார்ப்பான் கம்பெனிக்காரன், மூன்றாம் மாதம் வந்து சொல்லுவாங்க காசை கட்டு அப்படி இல்லைன்னா எங்களை ப்ரெஷர் பண்ணுவாங்க. எங்களுக்கு ப்ரெஷர் பண்ண ப்ரெஷர் பண்ண ப்ரெஷர் பண்ண மைண்டு ஒரு கோவ நிலைக்கு வரும். கோவ நிலைக்கு வர என்ன வீட்டில் சண்டை வரும், வீட்டில் பிரச்சனை வரும். இப்போ அதுகளை எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்காண்டி தம்பி உனக்கு உன்னுடைய சம்பளத்தில் நீ உன்னுடைய காசை ஃபுல்லாக சேர்த்துட்டு வேண்டு. நான் கூட வேண்டி தர மாட்டேன், அப்படி தான் சொல்லுவேன். என்னோட காசு இருந்தால் கூட நான் வேண்டி தர மாட்டேன். நீ வேலை செய்து உன்னுடைய சம்பளத்தில் நீ வேண்டு, அப்படி தான் நான் சொல்லுவேன். வீட்டில் பைக் நின்றா எடுத்து விட்றது வேறு விஷயம். அவருக்கண்ட ஒரு பைக் இல்லை ஒரு மகளன்னு சொன்னால் அவாக்கண்ட ஒரு பைக் ஏதோ தேவை வரும்னு சொன்னால் நான் கட்டாயம் அவங்களோட கையிலேயே விட்டுருவேன். இப்படி இப்படி தான் செய்யுங்க, அப்படி அப்படி நான் அவங்கள வழி நடத்தக்கூடிய எனக்கு ஒரு கெப்பாசிட்டி வந்து வந்திருக்குது. ஸோ நான் விட்ட பிள்ளைகளை என்னுடைய 2 குழந்தைகளும் விடுறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். கட்டாயம் நான் ஒரு நல்ல ஒரு தகப்பனாக இருப்பேன் என்று நான் நினைக்கிறேன். 100க்கு ஒரு 100% இல்லை, 100க்கு ஒரு 80% நான் ஒரு நல்ல தகப்பனாக இருப்பேன் என்று மனசு திருப்தியோட சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, 5 நிமிஷம் கதைக்கு கொண்டு வந்தேன்னா 10 நிமிஷம் ஆகுது. ஓகே, நன்றி மக்களே. நல்ல நல்ல விஷயங்கள் சொல்கிறது என்னுடைய விருப்பம். அந்த ஓசோன்ற கவிதைகள் எடுத்து பாருங்கள். ஓசோன்னு சொல்லி ஒரு இருக்கிறார். அவர்கிட்ட நீங்கள் கூகுளில், யூடியூப்பில் இல்லாட்டி கூகுளில், ஃபேஸ்புக்கில் அடித்து பாருங்கள், வரும். அவர்கிட்ட கவிதைகள் சிந்தனைகளை எடுத்து உங்களோட மைண்டில் போடுங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நாம நினைக்கிற நல்லது நம்ம குடும்பம், நம்மளோட வம்சம் இன்னும் நல்லா இருக்கும் என்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஓகே உறவுகளே, ஏதாவது தவறாக உங்கள் மனசு புண்படுத்தக்கூடிய மாதிரி கதைச்சிருந்தா மன்னிச்சிடுங்க. ஓகே, பாய், see you. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். என்றும் உங்கள் jathavan jathu தமிழண்டா.